அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹெல்த்தி டிப்பு தான் பார்க்க போகிறோம். பூண்டு சுட்டு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம். ஆனால் சில நேரத்தில் பூண்டு சுடுறதுக்கு நம்ம சிரமம்னு நினைப்போம். தோசைக்கல் தவாவில் எப்படி நம்ம எண்ணெய் தடவோமோ அந்த மாதிரி நீங்கள் எதில் வந்து பூண்டு இது பண்ணுறீங்களோ அதை வந்து லேசாக எண்ணெயை மட்டும் தடவிக்கிட்டு இந்த பூண்டை வந்து அதில் போடுங்க. ஓகேயா? பூண்டை போட்டு சிறு சிறு அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அரை நிமிஷம் மூடுங்க. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்தில் நீங்கள் இந்த பூண்டு ரெடி பண்ணிடலாம். இது ரெண்டு பேருக்குள்ள பூண்டு, எட்டு பல்லு பூண்டு. ஒரு ஆள் நாலு சாப்பிட்டா போதும். ரெண்டாக வகுந்துக்கிறங்க. வகுந்து தோலை உரிச்சாலே ஈஸியாகவே நீங்கள் தோலை உரிச்சிடலாம். தண்ணிக்குள்ளே ஊற வச்சு உருக்கி உரிக்கவும் செய்யலாம். ஹாட் வாட்டர் ஊற்றலாம். அதே நேரத்தில் ரெண்டாக வகுந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். இப்போ வந்து ஒரு நிமிஷம் சென்று அதை மறுபடியும் என்ன செய்யுங்க, திருப்பி அரை நிமிஷம் சென்று என்ன செய்யுங்க, அதை என்ன செய்யுங்க, திருப்பி விடுங்க. திருப்பி விட்டாச்சா? இப்போ மறுபடியும் ஒரு தடவை மூடி போடுங்க. இன்னும் ஒரு அரை நிமிஷம் அது வந்து வேகட்டும். இப்போ மறுபடியும் அரை நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் எடுங்க. எடுத்து இப்படி திருப்பி திருப்பி விட்டு பாருங்களேன். இதில் இப்போ உங்களுக்கு இப்படி திருப்பி திருப்பி விட்றதுலேயே உங்களுக்கு வந்து நல்லாவே வெந்துடும். ஆனால் அடுப்பு வந்து சிறு அடுப்பில் தான் நம்ம வைக்கணும். பெரு பெரிய அடுப்பில் வைக்கக்கூடாது. பூண்டு வந்து நம்மளுக்கு கறியிடக்கூடாது. பூண்டு வந்து வேகணும், அவ்வளோதான். இது நல்லா வாசமாக ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து அஜீரண கோளாறை நீக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு, சுட்ட பூண்டுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் நீக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வாய் புண்ணு வவுத்து புண்ணு ஆக்க ஆற்றக்கூடிய தன்மையும் இந்த பூண்டுக்கு இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து இப்படி இப்படி உடைச்சா இப்படி உடையுது பாருங்கள். இப்போ வந்து நல்லா ரெண்டு கிண்டி கிண்டிட்டு அடுப்பு அடைச்சிருங்க. இந்த இது கரெக்டாக வரும். நீங்கள் அடுப்பு அடைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுங்களேன். உங்களுக்கு பூண்டு நல்லா வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கு பூண்டு சாப்பிட்ற ஒரு இதே வராது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாமே. இப்போ அடுத்த டிப்புல போகலாமா?
பீட்ரூட்டு பொரியல் ரொம்ப ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாலும் போதும். ஜீரகம் போடுங்க. அப்புறம் வந்து கடுகு உளுந்து போடுங்க. உளுந்து கடுகு போட்டுக்கிறோங்க. ஜீரகம் கண்டிப்பாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. பட்டை மிளகாய் பிச்சு போடுங்க. கருவேப்பிலையை போடுங்க. அதுக்கப்புறம் பூண்டு பூண்டை வந்து லேசாக தட்டியும் போடலாம், இடிச்சும் போடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. இப்போ வந்து பீட்ரூட்டை பொடிசாக கட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நான் ஒரு பீட்ரூட்டு தான் வச்சுருக்கிறேன். இது மூணு பேருக்கு தாராளமாக போதும். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு. இது வேணும்டா போடலாம், இல்லைண்டா ஸ்கிப் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. அதுவே மைசூர் டாலாக இருந்தால் உங்களுக்கு நல்லா அப்படியே பூ மாதிரி மலர்ந்துடும். இந்த பருப்பு கொஞ்சம் லேட்டாகும். இப்போ அதே எண்ணெய்க்குள்ள அதை போடுங்க. போட்டு லேசாக அப்படி பரட்டுங்க. இது வந்து நம்மளுக்கு வேகிறதுக்குள்ள இப்படி சாப்பிடல அது வந்து நிற நிரண்டு இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இல்லை உங்களுக்கு பூ மாதிரி வேகணும் அப்படின்னா பீட்ரூட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த பருப்பை போடுங்க. அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் இது மிளகாத்தூள் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் காட்டமாக இருக்கிற மிளகாத்தூள் போட்டுக்கிறோங்க. சக்தி மசாலா கூட ஓகே தான். அதாவது சில்லி பவுடர் நல்லா காட்டமாக இருக்கும், கொஞ்சோண்டு போடணும். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் இதை வேக வைக்கலாம். ஒரு கா கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். அது அடுப்பு மாதிரி வெந்துடுவாங்க. இப்போ அந்த தண்ணியை நல்லா வற்றிருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அடுப்பை ஏற்றி விட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கிண்டுங்கலாம், தண்ணியெல்லாம் உங்களுக்கு நல்லா வற்றிரும். அதுக்கப்புறம் நீங்கள் விரும்புனீங்கன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா பரவாயில்ல, இதுவே போதும், நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் வற்றணும். கொஞ்ச நேரம் அடுப்பை நல்லா ஏற்றி விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நாலு கிண்டு கிண்டுங்களேன், உங்களுக்கு நல்லா அருமையான அப்படியே பொழு பொழுன்னு இருக்கிற பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தி, வெள்ளை சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த டயத்தில் தேங்காய் பூ போடுங்க. ஓகே, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுங்க போதும். நம்ம வந்து போட்டிருக்க ஒரே ஒரு பீட்ரூட்டு தான் போட்டிருக்கிறோம். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உள்ள தேங்காய் பூ லைட்டாக போட்டுட்டு அடுப்பு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு நான் நாலு கிண்டு கிண்டுங்களேன், உங்களுக்கு பொழு பொழுன்னு ரொம்ப சூப்பரான பீட்ரூட்டு பொரியல் வந்துடும். பருப்பும் போட்டிருக்கிறோம் நம்ம, தேங்காய் பூவும் போட்டிருக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பில் போகலாமா? சப்பாத்தி மாவு பிணையறதுக்கு நான் அடிக்கடி நான் சொல்கிறது, இந்த மிக்சியில் வந்து நீங்கள் நம்ம வந்து சுற்றி செய்யலாம். அதே நேரத்தில் நம்ம ரொம்ப மாவு போட்டுறக்கூடாது. ஒரு கப்பு மாவு போடணும். ஓகேயா? ஒரு கப்பு மாவு போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றினீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி அரை கப்பை விட கொஞ்சம் ரெண்டு ஒரு ஸ்பூன் குறவாக நீங்கள் தண்ணியை ஊற்றி மிக்சியில் வந்து முதல்ல பவுஸ் மூட்டில் ஒன்று வைங்க, ஒரு சுற்று சுற்றுங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர், அப்புறம் ரெண்டாம் நம்பர், இதுலேயும் உங்களுக்கு சப்பாத்தி ரெடி, சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது, உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி ஆயிரும். சப்பாத்தி மாவு பிணையிற வேலை நம்மளுக்கு மிச்சம். நம்ம வேலை செய்யணும், அதே நேரத்தில் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். அப்புறம் எப்போ போல நீங்கள் உருண்டை போட்டு மாவு போட்டோ இல்லை எண்ணெய் போட்டோ நீங்கள் சப்பாத்தியை வந்து தேய்ச்சி நீங்கள் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்தீங்கன்னா கையில் பிணையிறத விட சூப்பராக இது நல்லா சாஃப்டாக நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக தைரியமாக செய்யுங்க. இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்த டிப்பில் போகலாமா? இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து நம்ம வந்து கீறுறதுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். எல்லார்ட்டையும் தேங்காய் மிஷின் திருவுற மிஷின் இருக்காது, கையில் திருவுவோம். அதே நேரத்தில் மிக்சியில் வந்து நம்ம வந்து ஒரு இதை வச்சுக்கிட்டு பேற்று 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 நம்ம போடுவோம். இப்போ நான் அதை உங்களுக்கு எப்படி ஈஸியாக கொப்பரை தேங்காய் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஓகே, இந்த மாதிரி ஒரு கடாய் கோழி வச்சுக்கிறோங்க. அதில் தண்ணி ஊற்றி ஒரு பெருமனை போட்டுக்கிறோங்க. போட்டு அது அது தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் அதை வைக்கணும். அதே நேரத்தில் அடுப்பில் வச்சு நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி அடுப்பில் வந்து ஒரு கம்பி போட்டு தேங்காயை வந்து அது மேலே வச்சு சிறு சிறு அடுப்புலையே நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிறு அடுப்புலேயே வச்சுட்டு அப்புறம் மீடியம் சைஸில் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். இதுவும் பத்து நிமிஷம் உங்களுக்கு கேஸில் எரியணும்.
ரெண்டுமே பத்து பத்து நிமிஷம் நம்ம வச்சா மட்டும்தான் நம்ம தேங்காய் எடுக்க முடியும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு பக்கமே நம்மளுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் மீடியம் சைஸில் இதை வச்சாச்சு. இப்போ அந்த சைடும் நம்மளுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பத்து நிமிஷத்தில் இதையும் எடுத்துருங்க. இதை சுற்றி கூட நீங்கள் தேங்காய் வைக்கலாம். ஓகே, ஒரு நாலு தேங்காய் அளவுக்கு நம்மளுடைய அளவை பொறுத்து நீங்கள் வச்சுக்கிறலாம். இதில் இப்போ நம்ம வந்து வேறு தேங்காயும் வைக்க போகிறோம். மொத்தம் வந்து ஒரு ஆறு தேங்காய் நான் உடைச்சேன். ஆறு தேங்காயுமே இந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி சுற்றி நம்மளோட இது வந்து நாலு தேங்காய் வைக்க வைக்க வச்சா கரெக்டாக வருது. அப்புறம் மூடி போட்டுருங்க. இது வந்து நம்ம இப்போ ஆறின பிறகு நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து பேத்து எடுத்துடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் சு சுட சுட இருக்குது பாருங்கள். இது ஆறட்டு. இப்போ சுடுதண்ணியில் உள்ளதை நம்ம எடுப்போம். நல்லா அந்த பிடிச்சிக்கிட்டு அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே நீங்கள் சுற்றி முதல்ல என்ன செய்யணும், எல்லாமே விட்டுருச்சு. எல்லாமே நல்லா இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சாலே பார்த்திங்களா அப்படியே அப்படியே திறக்குது. ஆனால் என்ன நல்லா அழுத்தம் கொடுத்து சுற்றி நம்ம வந்து கேப் இடம் அப்படியே சுற்றி நம்ம இது பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஆனால் என்ன, அதுக்கு நம்ம நல்லா திறமாக இருக்கணும். அதான் ஒன்று, நம்மளுக்கு தான் அது இல்லையே. நல்லா அழுத்தம் கொடுத்து அது ரெண்டாவது நம்ம அடிக்கடி இது இந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாகவே நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து எப்போவுமே மிஷினில் வந்து திருவிடுறோம். அதனால நம்மளுக்கு இது வந்து எப்போவாது செய்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கருப்பு கலராக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் லேசாக செதுக்கிட்டு நீங்கள் வெள்ளை தேங்காய் வேண்டாம் செஞ்சுக்கிறலாம். அப்புறம் இதுவும் வந்து இப்போ ரெடி. இதை கழுவிட்டு வரலாம். இப்போ இப்போ இதையும் நல்லா சுற்றி எல்லாத்தையும் இது பண்ணி விட்டுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இது ஏற்கனவே நல்லாவே விட்டுருது. என்ன பத்து நிமிஷம் வச்சுருக்கனால விட்டுருது. நம்மளுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒன்று ஒன்றா தான் வைக்க முடியும். சுடுதண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு நாலு அஞ்சு கூட போட்டு வச்சிடலாம். நம்ம வேலை சீக்கிரம் முடிஞ்சோன்னா கேஸ் நம்மளுக்கு மிச்சம். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுவும் இப்போ நம்ம எடுத்தாச்சு. இன்னொரு டிப்பும் இருக்குது. ஃப்ரீசர் உள்ளுக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் நல்லாவே வெளியாயிரும். இது கேஸ் வேஸ்ட்டு தானே நம்மளுக்கு. அடுப்பில் வைக்கிறது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேஸ்ட்டு தான். ஏன்னா ஒரு தேங்காய் தான் வைக்க முடியும். அதுவே நம்ம வந்து ஒரு கடாயில் தண்ணியை பிடிச்சி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஒரு நாலு தேங்காய் அஞ்சு தேங்காய் நம்ம சைஸுக்கு தக்கன வச்சிடலாம். அதுவும் பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்து இப்போ இதெல்லாம் வந்து நல்லா ஆறுனப்புறம் நம்ம எடுக்கணும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மரத்து தேங்காய் தான். இதில் வந்து இந்த தேங்காயில் எப்படின்னா பூ இருக்குது. எல்லா தேங்காயிலையுமே நம்மளுக்கு பூ இருக்குதுப்பா. அதனால் நம்ம உரிக்க லேட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே லேசாக ஆயிடுது அந்த தேங்காய். இந்த பார்த்திங்களா எந்த அளவுக்கு ஆகுதுண்டு இந்த மாதிரி ஆயிடுது. அதுவே சின்ன பூ உற்பத்தி ஆச்சுன்னா நம்மளுக்கு தேங்காய் தேங்காய் பருப்பு இப்படி இருக்கும். அது கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா இப்படி இருக்கும். இன்னும் பெருசாகிடுச்சுன்னா அப்படியே தகடு மாதிரி பெறுதுப்பா தேங்காய். இந்த மாதிரி ஆயிடுது. இதுதான் இந்த தேங்காய் மரத்தில் உள்ள பிரச்சனை. நம்மளுக்கு வந்து ஒரு ஆறு மரம் இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மரத்தில் வந்து எந்த தேங்காயை உடைச்சாலும் சரி நம்மளுக்கு பூ தான் இருக்காது. ஏன் அப்படி இருக்குதுன்னு எனக்கும் தெரியலை. அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு தேங்காய் வீட்டுக்கு ரொம்ப அதிகமாகவே தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா, இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். தேவைக்கு நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிக்கிறலாம். இந்த மாதிரி இந்த கொட்டாங்குச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம்.
இட்லி புட்டு இதெல்லாம் அவிச்சுக்கிறலாம். இந்த மாதிரி கம்பி இருந்தாலும் இது எல்லாருக்குமே தெரியும். ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதை கூட நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு எடுத்தலாம். ஏன்னா கை வலிக்கணும், பழக்கம் இல்லாதனால கை வலிக்குது. பழகிட்டோம்னா எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம வந்து இந்த மாதிரி பாதியை வந்து நான் வந்து கட்டி பண்ணி வச்சுருக்கிறேன், பாதியை வந்து அப்படியே வச்சுருக்கிறேன் பாருங்களேன். அதை வந்து நல்லா பின்னுக்குள்ளதை நல்லா செதுக்கி வெள்ளை தேங்காயை ஆக்கிடலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு சுற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு தேவைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் மிக்சியில் சுற்றி அப்படியே யூஸ் பண்ணலாம். அது உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுண்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இப்போ அடுத்த டிப்பு போகலாம்.
இப்படித்தான் பார்த்து பார்த்து வீட்டை கட்டினாலும் சரி, இந்த எலி தொல்லை நம்மளுக்கு வந்து மாற்றவே முடியாது. எலி வந்து எந்த நேரத்தில் எப்படி வரணும், அது முக்கியமாக தோட்டங்கள்லாம் இருக்கிற வீட்டில் அநியாயம் அநியாயம் பண்ணும் அந்த எலி. நம்ம வீட்டு வாசல் வீட்டுக்குள்ளே வர முடியலனாலும் வீட்டு வாசலெல்லாம் அநியாயம் பண்ணி போகிறோம். அப்போ வீட்டு கதவை திறந்தோம்னா எப்படா வரும்னு பயந்து பயந்து இருக்க முடியாது. அதுக்கு நீங்கள் வீட்டை வந்து சுத்தமாக வெளியெல்லாம் நல்லா கழுவி சோப்பு போட்டு நல்லா கழுவி விட்ருங்க வாரத்துக்கு ஒரு முறை. ஓகே, அப்போ உங்களுக்கு எலி தொல்லை அந்த அளவுக்கு இருக்காது, சோப்பு உடைக்க அது வராது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிறேங்க. எடுத்து நல்லா பழுத்த பழமாக பார்த்துக்கிறேங்க. காயாக முடியாமல் பழுத்த பழத்தை பார்த்து ரெண்டாக வகுந்துக்கிறேங்க. நீங்கள் தக்காளி பழமும் முடியும், உருளைக்கிழங்கும் முடியும், ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறேங்க. இடத்துக்கு நீங்கள் வைக்கலாம், இல்லைன்னா ஒரே இடத்துலையே நீங்கள் ரெண்டு இடத்துல வச்சு விடலாம். ஓகே, உங்களுக்கு எந்த இடத்துல எலி நடமாட்டம் வருதுன்னு தெரியுமில்ல, அந்த இடத்துல வச்சு விட்ருங்க. இதுக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டு பொருள் போட போகிறோம். ஒன்று வந்து மிளகாய் பவுடர், சில்லி பவுடர், தனி மிளகாய் பவுடர் போடணும். ஆச்சி வந்து கொஞ்சம் நல்லா உரப்பாக இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் அரைக்கிற ம மிளகாவோட நமக்கு நல்லா காட்டமாக இருக்கும். அந்த மாதிரி காட்டமான மிளகாத்தூள் எடுத்துக்கிறேங்க. எடுத்து அதில் ஃபுல்லாக அந்த தக்காளி ஃபுல்லாக எல்லாம் பரவுற மாதிரி வச்சுருங்க. இதோட இன்னொரு பொருள் போட போகிறோம். ரெண்டுலேயுமே நல்லா அழகாக தக்காளி பழத்தை தக்காளி பழத்தை வெட்டி அதில் வந்து மிளகாத்தூள், காரமான மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுருங்க. அப்புறம் நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை போடலாம். பனை வெல்லம் அது இருந்தாலும் அதை தூள் பண்ணி இடித்து கூட நீங்கள் போடலாம். இந்த நாட்டு சர்க்கரைக்கு வந்து நம்ம எலி வந்து நல்லா வந்து வருவாங்க. எலி, கரப்பாம்பூச்சி எல்லாமே அதை வந்து மோந்து பார்க்குறக்காண்டி வரும். அப்படி மோந்து பார்க்கும்போது அவங்க சாப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யும், வவுறு அப்படியே எரிச்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க எலி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. இது வந்து அலையா விருந்தாடி தானே, வராது, நம்ம வீட்டுக்குள்ளே வராது. ஐயோ இந்த வீட்டுக்குள்ளே போனால் நம்மளுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது வராது. ஓகே, ஏன்டா அதுக்கு வந்து இந்த மிளகாத்தூள் வந்து எரிச்சல் உண்டு பண்ணும், அதுக்கு வந்து வவுத்து போக்கு வரும், அந்த மாதிரி ஓமை இருக்கும். அதனால் அது வந்து வராது, நம்ம வீட்டுக்குள்ளே வராது. ஆனால் செத்துலாம் போகாது, ஆனால் வராது, அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மிளகா ஒரு தக்காளி பழத்தை பாதியாக வெட்டிக்கிறங்க. வெட்டி மிளகாத்தூள், காட்டமான மிளகா சில்லி பவுட்ரு போடுங்க. அதுக்கப்புறம் அது மேலே வந்து நாட்டு சர்க்கரையை தூவி விடுங்க. பனை வெல்லமாக இருந்தாலும் நல்லா இடித்து மேலே தூவி விடுங்க. இந்த வா வாசத்துக்கு அவங்களே வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டு பக்கமே வரவே மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலி நடமாட்டம் உள்ள இடத்துல இதை வச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு வச்சு பாருங்கள். அதை வந்து சாப்பிட்ருச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கமே அதை எட்டியே பார்க்காது. சாப்பிடல அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப இதை செய்யணும். அவங்க சாப்பிட்டா தான் அவங்களுக்கு தெரியும், இது இந்த வீட்டுக்குள்ளே போனால் நம்மளுக்கு வந்து நோய் வந்துடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த எலி வராது. அதுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீல் பேக்க சொல்கிறீங்களா? இன்றைக்கி போட்ட பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். By, see you.